வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது கடவுளை வணங்குபவர்கள் ஏன் கஷ்டப்படுகின்றார்கள் என்ற கேள்விக்கு விடையைத்தான் பார்க்கப் போகின்றோம். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் துக்கங்கள் உண்டு, நோய்கள் உண்டு, வலிகள் உண்டு. காரணம், ஆத்மாவானது பௌதீகமான சரீரத்தை எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த சரீரத்திற்கு அவர்கள் செய்த வினையின் காரணமாக அவஸ்தைகள் ஏற்படுகின்றன. அவஸ்தை என்பதற்கு துன்பம் என்பது மட்டும் பொருள் அல்ல. துன்பமோ இன்பமோ அனுபவிக்கும் நிலைக்குத்தான் அவஸ்தை என்று பெயர். கர்ம பூமியில், அதாவது நாம் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் இருக்கும் வரை அவஸ்தைகள் இருக்கவே செய்யும். நமக்கும் மகான்களுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், நாம் அவஸ்தை நிலையை புரிந்து கொள்ளவில்லை, அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இதை புரிந்து கொண்டால் கடவுளை வணங்குபவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்கிற கேள்விக்கு பதில் கிடைத்துவிடும். இருவரிடமும் கஷ்டம் போகிறது. அந்த கஷ்டம் நம்மை போன்ற சாமானியர்களை கஷ்டப்படுத்துகின்றது. மகான்களிடம் போனால் கஷ்டமே கஷ்டப்படுகின்றது. இதைத்தான் திருவள்ளுவர் ஒரு திருக்குறளில் மிக அழகாக கூறுகின்றார். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடையூறுகள் வந்தபோது அதற்காக வருந்தாத மனத்தெளிவு உள்ளவர்கள் துன்பத்திற்கு துன்பம் உண்டாகி அதனை போக்கி விடுவார்கள் என்பது இந்த குறளின் பொருள். அதாவது துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்கி விடுவார்கள் என்பது பொருள். மகான் ஆளவந்தாருக்கு அவர் வைணவ ஆச்சாரியார், ராமானுஜரின் குருவாவார். அந்த மகான் ஆளவந்தாருக்கு ராஜபிளவை என்னும் தீவிரமான நோய் வந்தது. முதுகு தண்டில் ஒரு புற்றுநோய் கட்டி என்று சொல்லலாம். அது தரும் வலியை சாதாரணமானவர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆனாலும் இது வினைவசத்தால் வந்தது, இதற்கு நாம் என்ன செய்ய முடியும், அது பாட்டுக்கு இருந்துவிட்டு போகட்டும் என்று அவர் தம்முடைய பணியை செய்து கொண்டே இருந்தார். திருவண்ணாமலையில் ரமண மகரிஷிக்கும் இப்படித்தான் ஒரு நோய் வந்தது. ஒரு முறை அந்த நோய்க்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டி இருந்தது. அப்பொழுதும் அவர் மயக்க மருந்து எடுத்துக்கொள்ளவில்லை, தியானத்தில் இருந்தார். எனவே மகான்கள் துன்பங்களை பொருட்படுத்தவில்லை, அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் இந்த நோயை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூட இறைவனிடம் கேட்பதில்லை. அம்மங்கி அம்மாள் என்று ஒருவர் திருவரங்கத்தில் இருந்தாராம்.
அவர் நோவு சாற்றிக் கொண்டு இருந்தார். வைணவத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தார் என்று சொல்ல மாட்டார்கள். ஏதோ பெருமாள் மாலையை சாற்றிக் கொண்டிருப்பது போல நோயையும் சாற்றுதல் என்றுதான் குறிப்பிடுவார்கள். இப்படி நோயோடு போராடுவதை பார்த்த நஞ்சீயர் எனும் ஆச்சாரியார், நீங்கள் இறைவனிடம் பிரார்த்திக்க கூடாதா? நீங்கள் பிரார்த்தனை செய்தால் ஒரு நொடியில் உங்கள் நோயை தீர்த்து விடுவானே என்று கேட்டபொழுது அவர் திருமங்கையாழ்வார் பாசுரத்தில் ஒரு வரியைச் சொல்லி சிரித்தாராம். திருமங்கையாழ்வார் பாடிய பெரிய திருமொழியின் மூணாம் பத்து ஆறாம் திருமொழி என்னவெனில், தூவிரிய மலர மலருழக்கி தூவிரிய மலருழக்கி பதிகத்தின் ஒன்பதாவது பாசுரம். நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முளையால ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே, சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. அவர் பாசுரத்தை முழுமையாகச் சொன்னாமல் அதன் உயிர் வரியைச் சொல்லி சிரித்தாராம். அந்த வரி அவனால வளையாள மாட்டோமே. இதை கேட்டவுடன் நஞ்சீயர் நெகிழ்ந்து விட்டாராம். அதன் பொருள் என்ன தெரியுமா? இறைவன் எல்லாம் அறிந்தவன் என்றுதான் நாம் நம்புகின்றோம். அப்படி எல்லாம் அறிந்த இறைவன் நாம் நோய்வாய்ப்பட்டிருப்பதையும் துன்பப்படுவதையும் அறியாமல் இருப்பானா? அறிந்தவனுக்குச் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அறியாதவனுக்குச் சொல்வதால் பலனும் இல்லை. அவனே காப்பாற்றினால் காப்பாற்றட்டும், இல்லாவிட்டால் போகட்டும். நான் ஏன் அவரிடம் போய் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றாராம். இதுதான் மகான்களின் நிலை. ஜெயதேவர் கை கால் இழந்து பாழும் கிணற்றில் விழுந்திருந்த போது அவரை காப்பாற்றி தன் அரண்மனைக்கு அழைத்து வந்த மன்னன் இத்தகைய படுபாதகத்தை செய்தது யார் என்று கேட்டபோது ஜெயதேவர் சிரித்துக்கொண்டே என்னுடைய வினைதான் என்று சொன்னாராம். மன்னருக்கு அவருடைய பதிலில் திருப்தி இல்லை. ஒரு நாள் ஏகாந்தமாக அமர்ந்திருந்த போது அவர் ஜெயதேவரிடம் கேட்கின்றார், சுவாமி, தங்களைப் போன்ற மகான்களுக்கு இத்தகைய துன்பத்தை இறைவன் தரலாமா? இதிலே உள்ள நியாயம்தான் என்ன என்று கேட்டார். ஜெயதேவர் சிரித்துக்கொண்டே பதில் சொன்னாராம், மன்னவனே, நீ என்னுடைய கை கால் வெட்டப்பட்டதை நினைத்து வருந்துகின்றாய். நல்லது. என்னுடைய கை கால்கள் இழந்தது குறித்து எனக்கு எந்தவிதமான வருத்தமும் இல்லை. அதை செய்தவர்கள் குறித்து வருத்தமும் இல்லை. எது வரவேண்டுமோ அது வினைப்படி வந்திருக்கின்றது என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இனி வருவதும் தருவதும் எதுவாக இருந்தாலும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்கின்றேன். எத்தனை பெரிய மகான்களாக இருந்தாலும் ஊழ்வினையின் வலிமையை போக்கிக் கொள்ள முடியாது என்று சற்று நிறுத்திவிட்டு பிறகு பேச ஆரம்பித்தார்.
ஏன் போக்கிக் கொள்ள வேண்டும்? என்றோ செய்த தவறுக்கு ஏதோ ஒரு பிறவியில் வருகின்ற தண்டனையை ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும். இதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் இருக்கின்றேன். பகவானையே எண்ணி எண்ணி பாடுகின்ற ஆனந்தத்தை அனுபவிக்கும் போது கை கால்களை இழந்தது பெரிதல்ல. இந்த நிலையிலும் அந்த ஆனந்தத்தையும் அவனை பாடும் ஆற்றலையும் தந்த இறைவனுக்கு நான் நன்றிதான் செலுத்துகின்றேன் என்றார். மன்னனுக்கு இன்னும் புரியவில்லை. சுவாமி, துன்பத்தையே இன்பமாக கருத முடியுமா என்று கேட்டார். துன்பத்தை கையாளத் தெரிந்தால் துன்பத்தையும் இன்பமாக கருத முடியும். எனக்கு கடவுள் உதவி செய்திருக்கின்றார் என்று சொன்னார். இதில் கடவுள் செய்யும் உதவி என்ன ஐயா என்றார் மன்னர். மன்னா, துன்பம் வினையால் வருகிறது, அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த துன்பத்தை பொருட்படுத்தாத ஒரு மனநிலையை இறைவன் தந்திருக்கிறானே, அவனுக்கு நன்றி அல்லவா சொல்ல வேண்டும். துன்பத்திற்கு துன்பம் தரும் வலிமை அவன் தந்ததல்லவா? அதனால் என்னை துன்பப்படுத்த வந்த துன்பமல்லவா இப்பொழுது துன்பப்பட்டு கொண்டிருக்கும் என்று சொன்னார் சிரித்தபடியே. இவ்வாறாக வாழ்வியலில் துன்பத்தை தவிர்க்க முடியாது. துன்பத்தை எதிர்கொள்ளும் திறனையும் வைராக்கியத்தையும் இறையருளால் நாம் ஒவ்வொருவரும் பெற முடியும். அப்படி பெற்றுவிட்டால் துன்பங்கள் துன்பமாகவே தெரியாது. ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு செய்தியுடன் அடுத்த காணொளியில் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.